சிவாய நம அடியன் கைலை துரைசாமி கைலை அறக்கட்டளையின் நிறுவனர் உங்களுக்கு இன்று ஒரு தியான முறையை அறிமுகப்படுத்தப் போகின்றேன் இந்த தியான முறை மிகவும் எளிமையான முறை பத்தே நிமிடங்கள் போரும் இந்த தியானத்தை நாம் செய்வதற்கு இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த உலகியல் பலன்கள் அத்தனையும் கிடைக்கும் மனது நிம்மதி வேண்டும் கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் வேண்டும் கிடைக்கும் உறவுகளுடன் நல்ல உறவு வேண்டும் கிடைக்கும் செல்வம் வேண்டும் கிடைக்கும் முத்தி வேண்டும் கிடைக்கும் சிவபெருமானின் அருள் வேண்டும் கிடைக்கும் எதை நீங்கள் வேண்டினாலும் எளிமையாக பெறக்கூடிய ஒரு தியான முறை மெடிடேஷன் முறையை கைலை அறக்கட்டளையில் நாம் அறிமுகப்படுத்துகின்றோம் இந்த முறை வேறு எங்கும் யாரும் இதை செய்வதில்லை கைலை அறக்கட்டளையில் நாம் இதை அறிமுகம் செய்கின்றோம் முதலிலே நம்முடைய சமயத்தில் இந்த ஆன்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு இறைவன் திருவடியை அடையப் போகின்றன அந்த நெறிகளை சரியை கிரியை யோகம் ஞானம் என்று சொல்வார்கள் கைலை அறக்கட்டளையில் இந்த நான்கிற்குமே இந்த நான்கு நிலைகளில் இருக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் ஒரே அளவில் இருக்க மாட்டார்கள் இந்த கைலை அறக்கட்டளையில் பனிரெண்டாயிரம் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சிலர் சரியை நிலையில் இருக்கின்றார்கள் சிலர் கிரியை நிலையில் இருக்கின்றார்கள் சிலர் யோக நிலையில் இருக்கின்றார்கள் சிலர் ஞான நிலையில் இருக்கின்றார்கள் அதற்கு ஏற்றாற்போல் நாம் திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம் உடலால் உளவாரப்பணி செய்வதிலிருந்து பதி பசு பாச ஞானத்தை அறிந்து கொள்வது வரை அத்துணை திட்டங்களும் இந்த கைலை அறக்கட்டளையிலேயே நடந்து வருகின்றது இது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லலாம் இல்லைன்னா ஒரு ஒரு யூனிவர்சிட்டி என்று சொல்லலாம் அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கைலை அறக்கட்டளையிலே இந்த யோக நெறியிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ப எட்டு யோக நெறிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன இதை அட்டாங்க யோகம் என்று சொல்லுவோம் இந்த அட்டாங்க யோகம் என்பது இயமம் நியமம் ஆசனம் பிரணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி என்று சொல்லக்கூடிய அட்டை அட்டை என்றால் எட்டு எட்டு யோகங்களைத்தான் நம் அட்ட யோகம் என்று நாம் சொல்லுகின்றோம் இந்த முறைகளின் மூலம் நாம் அடுத்த நிலைக்கு உயரலாம் ஞான நிலைக்கு நாம் உயரலாம் இந்த நிலையிலே நாம் இறைவனை அருவமாக நமக்குள்ளேயே காண்பதற்கு முயற்சி செய்கின்றோம் இறைவனும் இந்த உயிரும் ஒன்றாவது எப்படி இந்த உயிரும் இந்த பிராணன் எப்படி ஒன்றாவது இந்த பிராணனும் உடலும் எப்படி ஒன்றாவது இந்த இந்த பிண்டமாகிய பிண்டமும் இந்த அண்டமும் எப்படி இணைந்து செயல்படுவது இப்படி பல படிநிலைகளிலே இந்த தியான முறைகள் இருந்தாலும் நாம் செய்ய போகின்ற இந்த தியானம் சீப் அண்ட் பெஸ்ட் என்று சொல்வது போல வெரி ஈஸி வெரி பவர்ஃபுல் மிக மிக எளிமை பத்து நிமிடங்களில் நீங்கள் செய்துவிடலாம் மிக மிக அதிக பலனை தரக்கூடிய தியான முறையை நான் இப்பொழுது உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன் இந்த தியானத்திற்கு ஓம் சிவாய தியானம் என்று பெயர் ஓம் சிவாய மெடிடேஷன் கைலை அறக்கட்டளையின் ஓம் சிவாய மெடிடேஷன் என்று நாம் சொல்லலாம் அந்த தியான முறையை நான் இப்பொழுது உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றேன் அதை செய்து காண்பிக்கின்றேன் அதே முறையில் நீங்கள் செய்து மென்மேலும் பலன்களை பெற்று எல்லாம் வல்ல கைலாய மலையிலே கைலை நாதனின் திருவருளால் அனைத்து செல்வங்களும் இவ்வுலகில் பெற்று விசுவபெருமானின் திருவடி நிழலை நாம் அடைவதற்கு இந்த இந்த பயிற்சி மிகவும் உதவியாக இருக்கும் என்பதில் எல்லாம் சந்தேகம் இல்லை ஆக நாம் பயிற்சிக்குள் செல்வோம் முதலிலே எந்த ஒரு தியானத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் நம்மளுடைய மூச்சை ஓரளவு சரிபடுத்தி கொள்ள வேண்டும் கிளீனிங் ஆக்ஷன் என்று சொல்வார்கள் சுத்தப்படுத்தி கொள்ளுதல் முதலில் அதன் பிறகுதான் நாம் தியானத்திற்குள் செல்ல வேண்டும் அப்படி சென்றால் நமக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் ஆக நாம் முதலிலே மூச்சை சிறிது சரிப்படுத்துவதற்கு சில சில வழிமுறைகள் இருக்கின்றன நமக்கு எது ஈசியோ நமக்கு எது பழக்கமோ நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை நாம் செய்து கொள்ளலாம் உதாரணமாக இப்போ பஸ்திரிகா என்று சொல்வார்கள் அதாவது நம்மளுடைய லங்ஸ் என்று சொல்லக்கூடியது வேகமாக விரிந்து வேகமாக சுருங்கி விரிந்து சுருங்கி விரிங்கி செய்வது பஸ்திரிகா என்று பெயர் டாக்ஸின்ஸ் என்று சொல்லக்கூடிய அழுக்குகளெல்லாம் விரைவில் வெளியே சென்று நிறைய ஆக்சிஜன் நம்ம பிளட்டில் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஆக அதற்கு பெயர் பஸ்திரிக்கா அந்த பஸ்திரிக்காய் ஏற்கனவே செய்தவர்கள் செய்து கொண்டிருப்பவர்கள் செய்ய தெரிந்தவர்கள் அதை நீங்கள் செய்துவிட்டு இந்த தியானத்திற்கு வரலாம் தெரியாதவர்கள் அடுத்தடுத்து சிலது சொல்கிறேன் எது உங்களுக்கு தெரியுமோ அதை தெ அதை செய்துவிட்டு வரலாம் உதாரணமாக பஸ்திரிக்கா என்றால் நீங்கள் கை மேலே வைத்துக்கொண்டு கை நீங்கள் மடக்கி வைத்துக் கொள்ளலாம் இங்கிருந்து நாம் மூச்சை இழுத்து விடுவது அதிலே நாம் ஒரு வேகத்துடன் செய்யப்போகிறோம் என்று சில எண்ணிக்கையிலே நாம் வேகமாக மூச்சை வெளியே விடுகின்றோம் வேகமாக மூச்சை வெளியே விடுவதால் நம்மை அறியாமலே அதே வேகத்தில் மூச்சு உள்ளே செல்லும் எவ்ரி போர்ஸ் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் என்பது நியூட்டனுடைய விதி அந்த விதியிலே காற்று உள்ளே செல்லு காற்று செல்வதும் வேகமாக செல்லும் வெளியில் நாம் வேகமாக வெளியிலே தள்ளுகின்றோம் இதற்கு பஸ்திரிகா என்ற பெயர் இதை தெரிந்தவர்கள் செய்யலாம் இல்லை என்றாலும் நீங்கள் முயற்சி செய்து பயிற்சி செய்து செய்யலாம் இது ஒன்றும் ஒரு ஒரு பயப்படக்கூடிய ஒரு பயிற்சி இல்லை அது இல்லை நான் கபாலபதி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்க பாபா ராம்தேவோட இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கபாலபதி சொல்வார் அவர் ஸோ நீங்கள் ஸ்பைன் அரெக்ட் அதாவது முதுகெலும்பு நேராக வைத்துக்கொண்டு வேகமாக நாம் மூச்சை வெளியே மட்டும் விடுகின்றோம் உள்ளே அதுவே ஆட்டோமேட்டிக்காக போய்விடும் இதுபோல நாம் கபாலபாதி சில எண்ணிக்கையில் அறுபது தொண்ணூறு நூற்றி இருபது அது போன்ற எண்ணிக்கையிலே நாம் செய்யலாம் கபாலபதி செய்வது யாருக்காவது பழக்கம் இருந்தால் அதை செய்வது மிகவும் நல்லது அப்படி இல்லை என்றால் பிராணாயாமம் முறைப்படி பயின்றவர்கள் செய்யலாம் பிரணாயாமத்திலே மூன்று ஸ்டேஜ் இருக்கின்றது நாம் காற்றை உள்ளே இழுக்கின்றோம் என்று உள்ளே இழுக்கின்றோம் இதற்கு பெயர் பூரகம் என்று பெயர் விடமொழியிலே பூரகம் என்பார்கள் நாம் அதை உள்ளே இழு என்று கூட சொல்லிக்கொள்ளலாம் ஆங்கிலத்திலே இதை இன்ஹேல் என்று சொல்வார்கள் ஆக இன் அப்புறம் அதை அப்படியே ஹோல்ட் இழுத்த மூச்சை வெளியில விடக்கூடாது அதை அப்படியே ஹோல்டு பண்ணுறோம் அப்படியே ஹோல்டு பண்ணுறதுக்கு பெயர் வடமொழியிலே கும்பகம் என்று சொல்வார்கள் தமிழிலே நாம் நிறுத்து என்று சொல்லிக் கொள்ளலாம் ஆங்கிலத்திலே ஹோல்ட் என்று சொல்வார்கள் வெளியிலே விடுவதற்கு ரேசகம் என்று பெயர் காற்றை நாம் மூச்சு காற்றை வெளியிலே விடுவதற்கு ரேசகம் என்று பெயர் வெளியே விடுதல் வெளி மூச்சு அப்படி சொல்லலாம் அப்படி இல்லைன்னா எக்சேல் என்று ஆங்கிலத்தில் நாம் சொல்கின்றோம் ஆக இன்ஹேல் ஹோல்ட் எக்ஸேல் பூரகம் கும்பகம் ரேசகம் இது சாதாரணமாக நார்மலாக பண்ணலாம் இது சரியான முறையில் பண்ணுவதற்கு நமக்கு அருளாளர்களெல்லாம் சில சில அளவுகள் கொடுத்துருக்கிறார்கள் அந்த அளவுப்படி நாம் மூச்சை உள்ளே இழுப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கின்றோமோ உதாரணமாக ஒரு எட்டு செகண்ட் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க மூச்சை நான் உள்ளே இழுக்கிறேன் அப்படி ஒரு எட்டு செகண்ட் உள்ளே இழுத்தோம் என்றால் இந்த ஹோல்டு பண்ணுவது எவ்வளோ நேரம் இழுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோமோ அது போல் நான்கு மடங்கு நேரம் நாம் ஹோல்டு பண்ண வேண்டும் ஸோ நான் எட்டு செகண்டில் மூச்சை இழுத்து என்னுடைய லங்ஸ் ஃபில்லப் பண்ணியிருக்கேன்னா அதை வந்து நாலு எட்டு முப்பத்ரெண்டு முப்பத்தி ரெண்டு செகண்டுக்கு நான் ஹோல்டு பண்ணணும் அதுக்கப்புறம் டூ டைம்ஸ் அதாவது பதினாறு செகண்ட் நான் வெளியில் விடணும் அப்படின்னு உடனே விட்டுறக்கூடாது பதினாறு செகண்ட் வரைக்கும் விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படி பதினாறு வரைக்கும் விடணும் இழுக்கிறது ஈஸி ஹோல்டு பண்ணுறதும் ஈஸி வெளியில் விடுறது டிஃபிகல்ட் ஸோ அப்படி அந்த பிரணாயாம பயிற்சி யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் செய்யலாம் அது மாதிரிலாம் நான் முறைப்படி அந்த பயிற்சியும் எடுத்ததில்லை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாக்க நாடி சுத்தி என்று சொல்லக்கூடிய பேசிக்காக மூச்சை ஒரு புறம் இழுத்து இடது இடது முக்கொலியாக மூச்சை இழுத்து வலது மூக்கையை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் இடது முக்கொலியாக மூச்சை இழுக்கிறோம் மெதுவாக இழுக்க வேண்டும் இழுத்து முடித்த உடனே அதை மூக்கை வந்து அதை லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் கேட்டை ஓப்பன் பண்ணி விட்றோம் சில பெரிய இடங்களில் எல்லாம் இன் கேட்டுன்னு ஒன்று இருக்கும் அவுட் கேட்டுன்னு ஒன்று இருக்கும் கார் போவதற்கு இன் உள்ளே என்றும் பக்கத்தில் வெளியே வைத்திருப்பார் ஸோ அதுபோல் நம்ம இடது பக்கத்தில் இன் பண்ணிவிட்டு ஹோல்டெல்லாம் பண்ணலை இப்போ வலது பக்கத்தில் வெளியில் விடுறோம் இழுத்த காற்று வெளியில் விடுறோம் வலது பக்கத்திலையே இன் பண்ணுறோம் அப்படி பண்ணி இடது பக்கத்தில் விடுறோம் இது வந்து ஒரு சைக்கிள் என்று சொல்வார்கள் ஒரு சுற்று ஒரு சுற்று இங்கேருந்து இங்கே போயிட்டு போன வழியிலே திரும்ப வந்தால் ஒரு சுற்று பஸ்லாம் அதை ஒரு சிங்கிள்னு சொல்லுவாங்க ஒரு ஊருக்கு போயிட்டு வந்ததுன்னா ஒரு சிங்கிள்னு பேர் அது போல் ஒரு சுற்று என்பது இது போல் ஒன்பது சுற்று பதினெட்டு சுற்று இருபத்தி ஏழு சுற்று நூற்றி எட்டு சுற்று கூட நீங்கள் செய்யலாம் உங்கள் உடம்பிற்கேற்றார் போல் ஆகவே இது போல் உங்களுக்கு எந்த பயிற்சி ஈஸியோ பஸ்திரிக்காய் ஈஸி என்றால் பஸ்திரிக்கா செய்யுங்க கபாலபதி ஈஸி நான் பழகியிருக்கேன் என்றால் அதை செய்யுங்க முறைப்படி பிராணயாம முறைகள் நான் செய்திருக்கேன் என்றால் அதையும் செய்யலாம் ஒன்றுமே இல்லை என்றால் பேசிக் நாடி சுத்தியை நாம் செய்ய வேண்டும் இது அடிப்படை இதற்கு இதற்கு நேரம் தகுந்த நேரம் காலையில் ஆறு மணி நல்ல நேரம் மாலை ஆறு மணி நல்ல நேரம் ஸோ காலையில் ஆறு மணிக்கு முன்னர் செய்வது நல்லது மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்வது நல்லது நிறைய பலன்களை தரும் உணவு எடுத்ததற்கு பிறகு பிறந்தது ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது இந்த பஸ்திரிக்காவெலாம் செய்யணும் அப்படின்னா உணவு உடனே அதை செய்யக்கூடாது ரெண்டு மணி நேரம் கழித்து செய்யணும் ஆக நாம் தியானத்திற்கு செல்வதற்கு முன்னே இந்த இந்த மூச்சை நாம் ஓரளவு சுத்தப்படுத்தியும் நேர்படுத்தியும் வைத்துக் கொள்ள வேண்டும் திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் சொல்லுவார் நரியை குதிரை பரியாக்கி நரி போல இங்கேயும் அங்கேயும் அப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த மூச்சை பரியாகிய குதிரையை போல நேர் நிறுத்துவது என்று பெயர் திருவாசகத்திற்கு சரியைக்கு ஒரு பொருள் இருக்கு கிரியைக்கு ஒரு பொருள் இருக்கு யோகத்துக்கு ஒரு பொருள் இருக்கு ஞானத்துக்கு ஒரு பொருள் இருக்கு நரியை குதிரை பறியாக்கி அப்படின்னா சரியை மாணவர்களுக்கு என்ன தெரியும் ஜோகர்மான் கடல் அங்கே காட்டில் இருக்கிற நரியெல்லாம் பிடிச்சி அப்படியே குதிரையாக மாத்தினாராம் யோகத்தில் அப்படி இல்லை உடம்புல நரி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காற்றுக்களை நிலைப்படுத்தி நேர்படுத்தி ஒரு சேனலைஸ் பண்ணுறதுக்கு பெயர் தான் இது ஸோ அது போல நாம் இந்த கிளீனிங்க்கும் மூச்சை நேர்படுத்துவதற்கும் இந்த பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு எல்லாம் அல்ல கைலைநாதனின் திருவருளை வேண்டி நாம் இப்போது செய்யப்போகின்ற இந்த இந்த தியானம் என்பது மிகவும் ஒரு உன்னதமான தியானம் இந்த தியானத்திலே பதி பசு பாசத்தை பற்றி நாம் சிந்திக்கின்றோம் ஆக இந்த தியானத்தை செய்யும் பொழுது இது ஏதோ மற்றது ஒரு மூச்சு பயிற்சி இதுவரைக்கும் செஞ்சது மூச்சு பயிற்சி மூச்சை ஒழுங்குபடுத்துவதற்காக செய்து கொண்டோம் அதுக்கு சில பெனிஃபிட் இருக்கு அது மைனர் பெனிஃபிட் இப்போது நாம் செய்ய போகின்றது முக்கியமாக கேட்டுக்கொள்ளுங்கள் இப்போது நாம் சொல்லுகின்ற இந்த மந்திரம் நம் வாயால் நம் உடல் சொல்லவில்லை நம் உயிர் சிவபெருமானிடம் சொல்லுகிறது நேரம் நம் உயிரும் சிவபெருமானும் பேசிக்கொள்ளப் போகிறார்கள் அந்த மந்திரம் ஆக இதை முறைப்படி நாம் செய்ய வேண்டும் ரொம்ப எளிமையானது ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் இதை செய்தால் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும் ஒரு சைக்கிள் என்று சொல்வார்கள் ஓம் சிவாய இவ்வளவுதான் மந்திரம் ஓம் என்பது உங்களுக்கு தெரியும் பிரணவ மந்திரம் சிவாய என்கின்றது சி ஆகிய சிவபெருமானையும் வாய ஆகிய அருள் சக்தியையும் யாவாகிய உயிர்களையும் குறிக்கும் இந்த இந்த உயிரை சிவபெருமானுடன் இணைப்பதுதான் இந்த மந்திரத்தின் நோக்கம் இதற்கு பிராணனாக நாம் இந்த ஓம் என்ற ஓம்காரத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம் ஆக நாம் செய்வது இப்போ ஓம் சிவாய என்ற மெடிடேஷன் அதை ஒரு முறை சொல்வதற்கு பதிலாக மூன்று முறை நாம் அதை சொல்கின்றோம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் அந்த கடைசியாக ஒரு ஓம் சேர்த்துக்கிறோம் இந்த மூன்று முறை சொல்வதை நம்ம ஒன்னாக கவுண்ட் பண்ணிக்கிறோம் ஒரு கவுண்ட் அடுத்த மூன்று முறை சொல்வது ரெண்டு ரெண்டு தடவை சொல்லியிருக்கோன்னு அர்த்தம் அடுத்த மூன்று முறை சொல்வது மூ மூன்று முறை சொல்லியிருக்கோன்னு அர்த்தம் அதுபோல் நூற்றி எட்டு முறை நாம் இதை சொல்ல வேண்டும் இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்று இந்த நூற்றி எட்டு கவுண்டிங் நான் சொன்னது இன்னொன்று இந்த உயிர் இறைவனிடம் சொல்லி கொண்டிருக்கிறது அது நம்ம கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் அந்த அடிப்படையில் நாம் இந்த இந்த தியானத்தை தொடங்குவோம் சிற்றம்பலம் ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ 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 ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओ शिवाय ओ शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओ शिवाय ओ शिवाय ओम ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ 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 ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय वंशिवाय ओम ओं शिवाय बं शिवाय बं शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय बंशिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय वंशिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम ओं शिवाय वंशिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय शिवाय वंशिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम बंशिबाय बंशिबाय बोम वंशिवाय बशिवाय बंशिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय वंशिवाय ओम शिवाय ओम शिवाय बंशिवाय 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 ओम

ओम शिवाय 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 ओम ओं शिवाय वंशिवाय ओम शिवाय ओम ओम शिवाय वंशिवाय ओम शिवाय ओम ओं शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय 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 वंशिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ओं शिवाय ओम शिवाय ओम ओम शिवाय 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 ओम ओं शिवाय ओम शिवाय ओम ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ शिवाय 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 ॐ शिवाय ॐ

ओम शिवाय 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 वंशिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम शिवाय ओम ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ ॐ शिवाय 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 ॐ शिवाय ॐ ॐ शिवाय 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 ॐ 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 我。 சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி காவாய் கனகத்தரளே போற்றி கைலை மலையாணி போற்றி போற்றி கைலை மலையாணி போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் பேரானந்தம் பேரானந்தம் வெளியில் வர்றதுக்கு விருப்பம் இல்லை இது உங்களுக்கு பயிற்சிக்காக நான் செய்தது ஆகையால் என்னுடைய கவனம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் பாதி பாதி இருந்திருக்கும் ஆனால் நீங்கள் செய்யும் பொழுது பயிற்சிக்காக செய்யவில்லை வேறு யாருக்காகவும் நீங்கள் செய்யவில்லை ஆக நீங்கள் அதை ஆழமாக உணர்ந்து செய்தால் மிக விரைவிலே இறைவனை நீங்கள் உள்ளத்திலேயே பார்க்கலாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் இத்தகைய அருமையான ஒரு மந்திரம் இது நான் இந்த எண்ணிக்கைக்காக நூற்றி எட்டு முறை நான் சொன்னேன் மூன்று மூன்று முறையாக நூற்றி எட்டு முறை சொன்னேன் நூற்றி எட்டு கவுண்ட் பண்ணுறதுக்காக நான் இப்படி காண்பித்தேன் இப்படித்தான் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை வேறு வழிகளில் நீங்கள் எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம் நார்மலாக நீங்கள் சின்முத்திரை வைத்து நீங்கள் இதை செய்ய வேண்டும் நான் உங்களுக்கு கவுண்டிங் காமிக்கணுங்கிறதுக்காக இந்த கையை நான் வெளியில் எடுத்திருந்தேன் என்னுடைய வலது கை சின்முத்திரையில் இருந்தது சேரில் உட்கார்ந்துருந்தாலும் சரி இல்லை சமணம் என்று சொல்வார்களே தரையில் உட்காந்துருந்தாலும் சரி எது உங்களுக்கு வசதியோ அதில் இருந்து செய்யலாம் இது செய்து முடித்து சிறிது நேரம் கொஞ்சம் அமைதியாக இருந்து இந்த உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்களே எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் உணர்ந்து அப்படி செய்தால் பலன் பல மடங்கு நான் இது பயிற்சி வீடியோ என்பதால் நான் இத்துடன் நான் நிறைவு செய்கின்றேன் மிகவும் எளிமையானது இது ஓம் சிவாய மெடிடேஷன் ஓம் சிவாய தியானம் கைலை அறக்கட்டளையிலே கைலை துரைசாமி ஐயா வழங்கிய இந்த தியானம் கைலை ஐயா வழங்கிய தியானத்தை இந்த கைலை ஐயா வாய் மூலம் சொல்கிறார் மற்றபடி இதை வழங்கியது கைலை மலையானியே வழங்குகிற ஒரு ஒரு சூத்திரம் நமக்கு இதை நாம் காலையில் ஆறு மணி மாலை மாலை ஆறு மணி அந்த நேரங்களில் செய்தால் மிகவும் சிறப்பு யார் வேண்டுமானாலும் செய்யலாம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் நாம் இந்த பஸ்திரிகா கபளபதி இதெல்லாம் செய்கிறதுனால சாப்பாடு சாப்பிட்ட உடனேயே இது நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது அது நான் பண்ணாமலே கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பண்ணிக்கொள்ளலாம் முறை என்பது நம்மளுடைய சுவாசத்தை நேர்படுத்தியும் சுத்தப்படுத்தியும் அதுக்குப் பண்ணுறது தான் முறை ஆக இந்த பயிற்சியை தொடங்குங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும் எளிமையான பயிற்சி அந்த ஓம் சிவாய சொல்கிறதுக்கு பத்து நிமிடங்கள் தான் ஆகும் இறைவன் உங்களுக்கு எப்படி அந்த அனுபவத்தை கொடுக்குறாரோ அப்படி ஆகும் சில பேர் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய வாய்ப்பாடு மாதிரி சொல்லுவாங்க சில பேர் ஓம் சிவாயிலேயே உட்கார்ந்து இருப்பாங்க நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது நான் வகுப்புக்காக ஒரு மீடியமான ஒரு ஒரு லென்த்தில் நான் சொன்னேன் அந்த பிச்சில் நான் சொன்னேன் உங்களுக்கு ஸோ இது இது அறுவ சாதாரண விஷயமில்லை சாதாரணமாக கொடுப்பதால் இது சாதாரண விஷயமில்லை அதை மட்டும் மனதில் கொள்ளவும்